pongal தொகுப்பில் வழங்கப்படும் செங்கரும்பு இடைத்தரகர்கள் மூலம் கொள்முதல் செய்யப்படுவதால் விவசாயிகள் கடும் நஷ்டத்தை சந்தித்து வருவதாக தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழுவின் மாநில பொருளாளர் தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சேலத்தில் அவருடன் நமது செய்தியாளர் கண்ணன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழக அரசு இன்று பொது விநியோக திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு pongal தொகுப்பு என்னும் பெயரில் கரும்பு, செங்கரும்பு வழங்கி வருகிறது. இந்த செங்கரும்புகளை விவசாயிகள் நேரடியாக தங்களிடம் கொள்முதல் செய்ய வேண்டும் என ஏற்கனவே கோரிக்கை விடுத்தனர். ஆனால் விவசாயிகளுக்கு அரசு 38 ரூபாய் ஒரு கரும்புக்கு வழங்கப்படும் என அரசாணை வெளியிட்டுள்ளது, உத்தரவும் பிறப்பித்துள்ளது. ஆனால் அதற்கு மாற்றாக பாதி விலைக்கு அங்கங்கே அதிகாரிகள் நேரடியாக கொள்முதல் செய்யாமல் இடைத்தரகர் மூலம் கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் பேரிழப்பை சந்திக்க வேண்டிய விவசாயிகள் pongal பண்டிகையை எதிர்பார்த்து, அரசின் கொள்முதலை எதிர்பார்த்து காத்திருந்த விவசாயிகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. இதனைப்போல் பூலாம்பட்டி பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டுள்ள செங்கரும்பு கொள்முதல் செய்யாமல் அப்படியே காத்திருக்கிறது. இதனால் தொடர்ந்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இது குறித்து நம்மிடம் விளக்குவதற்காக தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு மாநில பொருளாளர் தங்கராஜ் இணைந்துள்ளார். அவரிடம் இது குறித்து கேட்கலாம்.
ஒவ்வொரு ஆண்டுகள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து pongal தொகுப்புல வந்து செங்கரும்பு வந்து வழங்க, அதாவது வந்து நேரடியாக விவசாயிகள்கிட்ட வந்து அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவது வழக்கமாக இருந்தது. ஆனால் தமிழ்நாடு அரசு அரசாணைப்படி வந்து ஒரு செங்கரும்பு 38 ரூபான்னு அறிவிச்சிருக்கு. இந்த நிலையில வந்து இன்னைக்கு அரசு அதிகாரி நேரடியாக வராமல் இடைத்தரகர்கள் வர்றதுனால ஒரு கரும்பு 15 ரூபாய்க்கு எங்களுக்கு வேணும், அதுலயும் நாங்கள் கரும்பு பிடுங்குறது 3 ரூபா நாங்கள் எடுத்துன்னு சொல்லி கேட்கறதுனால விவசாயிகள் நம்ம வந்து பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அதே போல வந்து ஒரு ஆண்டுகள் பயிர் இன்னைக்கு ஆட்கள் கூலி பல்வேறு இன்னல்களை சந்திச்சு இன்னைக்கு வந்து ஒரு ஏக்கரா 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ண வச்சிருக்கிறோம். ஆனா இந்த அளவுக்கு வந்து இவ்வளவு 38 ரூபான்னு அரசு அறிவிச்சும் இன்னைக்கு வந்து அரசு அதிகாரிகள் வரதில்லை, இடைத்தரகர்கள் முன்னாடி நடுவில் விடுறாங்க, அவங்க வைக்கிறதா வேலை. அப்படிங்கும் போது இன்னைக்கு கேட்கறப்ப நாங்கள் என்ன பண்ண முடியும்? இதனால பாரு நேரத்தில் நாங்கள் வந்து விவசாயிகள் வந்து நீ மேட்டூர் பகுதியில் கூட சாலை மறியல் செஞ்சப்ப ஆர்டிஓ ஐயா அவர்களுடைய தலைமையில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதுமே வந்து இன்னைக்கு எடுத்துக்கிட்டா அதிக அளவில் வந்து இன்னைக்கு வந்து செங்கரும்பு வந்து pongal தொகுப்பு வாங்குவோம்னு சொல்லி பயிரிட்டு இருக்கிறோம். ஒரு சில இடத்துல கேட்க கூட வரல. இங்க salem மாவட்டம் தாசனம்பட்டி இடத்துல இருக்கிறோம். இங்க எங்களை அரை ஏக்கரா தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். இந்த இடத்துல இதுவரையில வந்து கரும்பு கேட்கறதுக்கு வரல. இதே மாதிரி நாமக்கல், ஈரோடு, பூலாம்பட்டி, எடப்பாடி பல்வேறு இடத்துல வந்து கரும்பு கொள்முதல் சேர்த்து வராது இருக்கிறாங்க. பெரு இழப்பில் இருக்கிறோம். மாண்பு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் 38 ரூபாய் அறிவிச்சதை வந்து நேரடியாக விவசாயிகள் வந்து சேர்ந்துவதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் வந்து நாங்கள் வந்து சர்க்கரைக்கு பதிலாக வந்து எங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அந்த கோரிக்கை நிறைவேற்றாத இருக்காங்க. மாண்பு தமிழக முதலமைச்சர் பரிசீலனை பண்ணும், விவசாயிகள்ட்ட நேரடியாக வந்து அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உத்தரவிடுன்னு சொல்லி மாண்பு தமிழக முதலமைச்சருக்கு கரும்பு விவசாய சார்பில் கோரிக்கை வைக்கிறேங்க.
அதாவது விவசாயிகளோட கோரிக்கை வைக்கிறீங்க. நேற்று சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னும் பொங்கலுக்கு வந்து இன்னும் வந்து குறைந்த நாட்கள், அதாவது 6 நாள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி வித்தாதான் அதை விற்க முடியும். அப்படின்னா விவசாயிகளுக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்படும்? விவசாயிகள் நஷ்டத்தை ஈடுகட்ட என்ன மாதிரி நடவடிக்கைகளை இப்ப ஈடுபட போறீங்க?
இந்த ஒரு வாரத்துக்குள்ள தமிழ்நாடு அரசு வந்துங்க விவசாயியோட கரும்பு கொள்முதல் செய்யலனா எங்களுக்கு ஒரு ஆண்டுகள் முழுமையாமே பாதிப்பாகி போயிருது. கரும்பு பூரா ஆடு மாட்டுக்கு தான், மாட்டுக்கு தான் நாங்கள் வெட்டி போடணும், காட்டோட தான் காயும். இதேன்னு ஒரு வாரம் ஆகி போட்டு அதில் காய தொடங்கிடும். ஏன்னா வந்து நாங்கள் நம்பி இருந்தது pongal தொகுப்பு நம்பி தான். ஆனால் அரசு என்ன வந்து நேரடியாக வந்து பேச்சுவார்த்தை நேர இடத்துல வந்து அதிகாரிகள் கேட்காது இருக்காங்க. இடைத்தரகர்கள் வந்தாலும் இந்த மாதிரி இன்னலுக்கு இப்ப பெரிய அளவு பாதிப்பாக இருக்கிறோம். தமிழக முதலமைச்சர் மாண்பு ஐயா அவர்கள் வந்து நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் தீர்வு வரும். அவர் நேரடியாக தலையிடன்னு சொல்லி நான் கோரிக்கை வைக்கிறேங்க.
அதாவது இந்த பிரச்சனையில வந்து இடைத்தரகர்களுடைய தொந்தரவு தான் அதிகரிச்சிருக்கிறது. இடைத்தரகர்கள் வந்து பாதி விலைக்கு தான் கரும்புகளை கேட்கின்றன. இதனால் எங்களுக்கு பல லட்சம் பல கோடி ரூபாய் வரையிலே இழப்பு ஏற்படுகிறது. விவசாயத்தை தொடர முடியாத நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். அது மட்டுமின்றி இன்னும் 6 நாட்கள் தான் pongal பண்டிகைக்கு உள்ளது. அதற்கு முன்னாடி இந்த கரும்பை விற்கவில்லை என்றால் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கொடுக்க வேண்டிய நிலை எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த பிரச்சனையில் முதல்வர் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். முதல்வர் தலையிட்டு விவசாயிகளின் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். Tamiljanam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் salem செய்தியாளர் SK Kannan.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.